எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம சில வாரங்களாக சில பதிவுகளாக நமஸ்கார ஸ்லோகங்கள் அப்படிங்கிற தொகுப்பில் நிறைய ஸ்லோகங்களை பார்த்துன்னு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நமஸ்கார ஸ்லோகம் தீராத நோய் தீர்க்கும் ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம். இந்த வைத்தியநாத அஷ்டகம் அப்படிங்கிறது 8 வரிகள், அதாவது 8 ஸ்டான்ஸாக கொண்ட ஒரு ஸ்லோகம் இது. இதில் ஒவ்வொரு பேராவையும் படிச்சுட்டு ஒவ்வொரு நமஸ்காரம் பண்ணுறது அப்படிங்கிறது வழக்கம். இதை வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணலாம், அல்லது 48 நாட்களுக்கு வேண்டின்னு பண்ணலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்மளுடைய நாள்பட்ட நோய்கள், தீராத வியாதிகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நல்ல ஒரு ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். நமஸ்கார ஸ்லோகம் வரிசையில் இந்த வைத்தியநாத அஷ்டகத்தை நம்ம வந்து பிரயோகப்படுத்திக்கலாம். நம்மளுடைய நல்ல ஆரோக்கியத்துக்கும் ஆயுசுக்கும் நல்ல உடல் நலத்துக்கும் இந்த ஸ்லோகத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். தீராத நோய் தீர்க்கும் இந்த வைத்தியநாதர் அஷ்டகத்தை பாராயணம் செய்தால் தீராத நோயெல்லாம் வைத்தீஸ்வரன் அருளால் தீரும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் சொல்லி பாராயணம் செய்தவுடன் வைத்தீஸ்வரனை நினைத்து ஒரு நமஸ்காரம் செய்தால் அதிக பலன் கிடைக்கும் என்பது சான்றோர்களுடைய கருத்து. இதுதான் வழி வழியாக வந்துருக்கிற ஒரு வழக்கம். இப்போ அந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். ஸ்ரீராம சௌமித்ரி ஜடாயுவேத ஷடானனாதித்ய குஜாச்சிதாய ஸ்ரீ நீலகண்டாய தயாமயாய ஸ்ரீ வைத்தியநாதாய நமசிவாய. கங்கா பிரவாஹிந்து ஜடாதராய திரிலோசனாய ஸ்மரகாலஹந்திரி சமசதேவைரபி பூஜிதாய ஸ்ரீ வைத்தியநாதாய நமசிவாய. பக்தப்பிரியாய திரிபுராந்தகாய பினாகினே துஷ்டஹாராய நித்யம் பிரத்யக்ஷலீலாய மனுஷ்யலோக ஸ்ரீ வைத்தியநாதாய நமசிவாய. பிரபூதவாதி சமஸ்தரோக பிரணாசகர்த்ரே முனிவந்திதாய பிரபாரேவக்னி விலோசனாய ஸ்ரீ வைத்தியநாதாய நமசிவாய. வாக்சோத்திர நேத்ராங்கிரி வீஹின ஜந்தோ வாக்சோந்திர நேத்ராங்கிரி புகப்பிரதாய குஷ்டாதி சர்வோன்னத ரோகஹந்திரே ஸ்ரீ வைத்தியநாதாய நமசிவாய. வேதாந்த வேத்யாய ஜெகன்மயாய யோகீஸ்வரத்யேய பதாம்புஜாய திரிமூர்த்தி ரூபாய சகஸ்ரநாம்னே ஸ்ரீ வைத்தியநாதாய நமசிவாய. ஸ்வதீர்த்தமிருத பஸ்ம மிருதங்க பாஜாம் பிசாச துக்கார்த்தி பயாவகாய ஆத்மஸ்வரூபாய சரீரபாஜம் ஸ்ரீ வைத்தியநாதாய நமசிவாய. ஸ்ரீ நீலகண்டாய விருஷவத்வஜாய ஸ்ரகந்த பஸ்மாத்யபி சோபிதாய சுபுத்திர தாராகி சுபாக்கியதாய ஸ்ரீ வைத்தியநாதாய நமசிவாய. வாலாம்பிகேச வைத்தியேச பவரோக ஹரேதிச ஜபநாம திரய நித்யம் மகாரோக நிவாரணம். இந்த ஒரு ஸ்லோகம், அதாவது இந்த ஒரு வரி இருக்கு இல்லையா, வாலாம்பிகேச வைத்தியேசங்கிறது, இது வந்து ஸ்லோகத்தில் கிடையாது. ஆனால் வழி வழியாக ரொம்ப காலம் தொட்டு முன்னோர்கள் வழி வழியாக வைத்தீஸ்வரனுக்காக சொன்ன ஒரு வரி மந்திரம் இது. இதை தினசரி பாராயணம் பண்ணால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஒவ்வொரு ஸ்டான்ஸாவையும் சொல்லி ஒவ்வொரு நமஸ்காரம் பண்ணணும். அதாவது எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதல் ஸ்டான்ஸாவை சொல்லிவிட்டு மகாதேவ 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 மகாதேவன் 16 முறை சொல்லிவிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணணும். அல்லது ஒரு ஸ்டான்ஸாவை சொல்லிவிட்டு மகாதேவ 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 மகாதேவன் 16 முறை சொல்லிகிட்டே நமஸ்காரம் பண்ணணும். இந்த ரெண்டில் உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் பண்ணலாம்.
இப்போ பாருங்க, நான் அந்த வைத்தியநாத அஷ்டகத்தை நோட்டில் எழுதி வச்சுட்டுருக்கேன். சுவாமி ரூம் முன்னாடி நோட்டை பக்கத்தில் வச்சுண்டு தட்டில் பூவை வச்சுண்டு, என்கிட்ட சிவலிங்கம் இருக்குது தெரியும் இல்லையா உங்களுக்கு, அதே மாதிரி வைத்தீஸ்வரன் படமும் இருக்குது. அதனால் முதல் ஸ்லோகம் கங்க ஸ்ரீராம சௌமித்ரி ஜடாயு வேத சொல்லிட்டு அதுக்கப்புறமா பூவை கையில் எடுத்துகிட்டு மகாதேவ மகாதேவன்னு 16 முறை சொல்லிவிட்டு அந்த பூவை லிங்கத்து மேலே போட்டுட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணணும். அப்படி இல்லையா கங்கா பிரவா ஹிந்து ஜடோதராய அப்படின்னு சொல்லிவிட்டு மகாதேவ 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 மகாதேவன் 16 முறை சொல்லிவிட்டு 16 நமஸ்காரம் பண்ணணும். இதில் உங்களுக்கு எது சௌகரியமோ அதை பண்ணலாம். இதுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தா டெய்லி பண்ணுற மாதிரி மகா நெய்வேத்தியம் 5 உப்புக்கல்லும் 5 மிளகும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையோ அல்லது வாரத்தில் 48 நாளுமோ அல்லது 12 வாரம் இப்படி நீங்கள் வேண்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த உப்பையும் மிளகையும் சேர்த்து வச்சு நீங்கள் எப்போ உங்களால் வைத்தீஸ்வரன் கோயில் போக முடியறதோ அப்போ அந்த குளத்துல நீங்கள் சேர்த்துடலாம். அங்கே குளம் இருக்கும், அதில் நீங்கள் சேர்த்துடலாம். அப்படி இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுறீங்க அப்படின்னாக்க அந்த உப்பையும் மிளகையும் நீங்கள் சமையலில் சேர்த்துட்டு அதை நீங்கள் வெறுமனே கூட சாப்பிட்லாம். அது வந்து பெரிய ஒரு நோய் தீர்க்கும் மருந்தாக அந்த உப்பு மிளகும் அமையும். அந்த ஸ்லோகம் சொல்லி அந்த உப்பையும் மிளகையும் நீங்கள் நைவேத்தியம் பண்ணினேன்னா தீராத வியாதியெல்லாம் தீர்ந்துடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி பண்ணலாம். அதாவது ஒரு பேரா சொல்லி 16 முறை மகாதேவ சொல்லி ஒரு நமஸ்காரமும் பண்ணலாம். ஒரு பேரா சொல்லி 16 முறை நமஸ்காரம் பண்ணிகிட்டே மகாதேவ மகாதேவன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லி உப்பையும் மிளகையும் நைவேத்தியம் பண்ணி நீங்களே உட்கொண்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா இந்த சில பேருக்கு இந்த முகத்துலலாம் மங்கு மரு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உதிரணுன்னா கூட இதை வந்து குளத்துல கரைக்கிறதா வேண்டிப்பான் இந்த உப்பையும் மிளகு. அந்த மாதிரி ஏதாவது கட்டிகள் இருந்து உடம்புல இந்த மாதிரி மங்கு மரு இதெல்லாம் இருந்ததுன்னா உப்பை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுட்டு 48 நாளோ அல்லது 12 செவ்வாய்க்கிழமையோ இந்த உப்பையும் மிளகையும் சேகரித்து வச்சுட்டு குளத்துல கரைக்கிற மாதிரி வேண்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா தினசரி அதை நம்ம சமையலில் சாப்பாட்டில் சேர்த்துட்டு நம்ம சாப்பிட்டாலும் ரொம்ப விசேஷம். உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப அற்புதமான நோய் தீர்க்கும் ஒரு மகா மந்திரம் இந்த வைத்தியநாத அஷ்டகம். கண்டிப்பாக நீங்கள்லாம் பிரயோகப்படுத்தி பாருங்க. வைத்தீஸ்வரனுக்கு பொதுவாக மாசி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். அந்த செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஆரம்பித்து 48 செவ்வாய்க்கிழமை அல்லது 48 நாள் அல்லது 12 செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி வேண்டின்னு கூட இந்த பிரார்த்தனையை பண்ணலாம். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய்கள் வியாதிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட குணமாறதை நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பேர் சொல்லியிருக்காத. கண்டிப்பாக நீங்கள் இதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிரயோகப்படுத்தி நல்ல பூர்ணமான உடல் நலத்தையும் ஆரோக்கியத்தையும் நீங்கள் வந்து அடையலாம். நமஸ்கார ஸ்லோகங்கள்ங்கிற தொகுப்பில் இன்றைக்கி நம்ம வைத்தியநாத அஷ்டகத்தை பார்த்துருக்கோம், சிவனுடைய நமஸ்கார ஸ்லோகத்தை பார்த்துருக்கோம். இந்த பதிவு இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.